1000 வருடங்களாக வற்றாத அதிசய கிணறு, பாவங்களை போக்கும் அபூர்வ தீர்த்த கிணறு, இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த ஒரு கிணறு தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ சின்ன கிணறு பாருங்களேன், பார்க்க ஒரு 3க்கு 3 தொட்டி போல தான் இந்த கிணறே காட்சியளிக்குது. ஆனால் இந்த கிணத்துல தண்ணி வத்தந்தே இல்லையாங்க. அதே போல் இந்த கிணத்துல தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. இந்த கிணத்துல நம்ம இறங்கி குளிக்கணும் அப்படின்னா ஒரு சங்கிலியை கட்டி விட்டுருப்பாங்க. அந்த சங்கிலியை பிடிச்சி தான் குளிக்கணுமே. ஏன்னா கொஞ்சம் ஆழமான கிணறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கிணத்துல குளிச்சிங்கன்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாமே போகும் அப்படின்னு இந்த உள்ளூர் மக்கள் கருதுறாங்க. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த ஒரு கிணறு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தாங்க. கிருஷ்ணகிரியிலேருந்து சரியாக ஒரு 20லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் ஆவல்நத்தம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் காசி விஸ்வநாதர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்புறம் தான் இந்த ஒரு கிணறு இருக்குது. வாரம் வாரம் திங்கக்கிழமை இந்த கோயிலுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்றாங்க. ஏகப்பட்ட கூட்டம் அன்னைக்கு ஒரு நாள் வருமா, மற்ற நாளில் வந்தால் கூட்டமும் இருக்காதான். அதே போல் கோயிலும் மூடி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா முதல்ல இந்த தீர்த்த கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கடுத்து தான் காசி விஸ்வநாதரை வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தீர்த்த கிணறுல சங்கிலியெல்லாம் பிடிச்சிட்டு குளிச்சது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்ததுங்க.